Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் முட்டைக்கோஸ் வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. எப்போவும் முட்டைக்கோஸில் நம்ம பொரியல், கூட்டு, சாம்பார் கூட செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி புதுமையான சுவையில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், ஆப்பம், இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நல்ல காரசாரமாக அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் 2 ஏலக்காய், 4 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான புதினா இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே 2 பத்த தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு திக்காவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். மசாலா ரெடி ஆகிடுது. இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு இது மாதிரி வதங்கி வந்த பிறகு இதோட 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டு இதோட 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. துருவி நான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதை நல்லா ஒரு முறை அலசிட்டு பிழிஞ்சு எடுத்து சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. உப்பு சேர்த்து வதக்கிறப்ப முட்டைக்கோசும் உருளைக்கிழங்கும் நல்லாவே சீக்கிரமாக வதங்கி வந்துடும். பாருங்கள், அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே மசாலாவில் மிளகு சேர்த்து தான் அரைச்சிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய், தக்காளி மசாலா விழுதை சேர்த்துக்கங்க. கூடவே மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ, திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் கூடவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. நான் கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன், ரொம்ப தண்ணியாக இல்லாமல். முட்டைக்கோஸ் வெந்தால் தண்ணி விடும், அதனால் பார்த்து தண்ணீர் அளவு சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வர விட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வரும். நல்ல மணமாக சூப்பராக அருமையாக இருக்கும்.
எப்போவும் ஒரே மாதிரி முட்டைக்கோஸில் பொரியல் கூட்டுலாம் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் செஞ்சு கொடுங்க. கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துட்டு இதில் பொடிசாக நறுக்குன கொத்தமல்லி தழைகளை தூவி நல்லா கலந்து சுட சுட பரிமாறலாம். இது நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா, ஆப்பம் எல்லாத்தோட அருமையாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லா அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ஈஸியாக செய்யக்கூடிய முட்டைக்கோஸ் குருமா ரெசிப்பியை கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.